ஹ ஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர். Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய இந்த ஜென்ம வாழ்க்கையில் புண்ணியம் நிறைந்த ஒரு நாளை நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராமபிரானினுடைய திருக்கோவில் கும்பாபிஷேகம். ஒவ்வொரு மனுஷனும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டியவர் தான் ராமபிரான். ஒரே இல், ஒரே சொல், ஒரே வில் அப்படின்னு வாழ்ந்தவர். எவ்வளவோ போராட்டங்களுக்கு பிறகு அயோத்தியாவில் ராமபிரானின் கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போக வாய்ப்பு கிடைத்தாலும் ரொம்பவே நல்ல விஷயங்க. அந்த காலத்தில் கூட நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு போகவே வாய்ப்பு இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. ராமபிரானுக்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய அந்த ஜனவரி 22ஆம் தேதி உங்களுடைய வீட்டில் ராமபிரானினுடைய பட்டாபிஷேக ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா துளசி மாலை நீங்கள் கட்டி போடுங்க. ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு நெய் தீபம் நீங்கள் இன்னைக்கு முழுக்க அணையா தீபமாக இரவு வரைக்கும் ஏற்றி வைங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் என்னென்னவோ அதை எல்லாத்தையுமே மனசார நீங்கள் ராமபிரான் கிட்ட சொல்லுங்க. ஸ்ரீராமனை நம்ம வணங்குற பொழுது சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தாரக மந்திரம்ங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொன்னாலே போதுங்க. ராமபிரான் அயோத்தியாவில் இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டுக்கு பறந்தோடி வருவார். உங்கள் கூடவே நிலைச்சு நிற்பார். உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றிகளை தந்துக்கிட்டே இருப்பார். அந்த தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. ஸ்ரீராமனை பற்றி யார் எங்கே பேசினாலும் சரிங்க, அந்த இடத்துல ஹனுமனுடைய பிரசன்ஸ், அதாவது அனுமன் கண்டிப்பாக அந்த இடத்துல ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்தே தீருவார் அப்படின்றது ஐதீகம். சூட்சும ரூபமாக கூட வரலாங்க. அதனால் நீங்கள் இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன மரப்பலகை உட்காருவோம் இல்லைங்களா, மனைப்பலகை, அதை உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் ஹனுமனுக்காக வைங்க. அதாவது ஹனுமன் வந்து அந்த மணப்பலகையில் உட்காந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ராம நாமத்தை அவர் காது குளிர கேட்பார் அப்படின்றது ஐதீகம். அதனால் அவருக்குன்னு ஒரு ஆசனம் நம்ம அமைச்சு தரது ரொம்பவே கட்டாயமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அயோத்தியாவுக்கு நீங்கள் நேர்லேயே போய் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்ட ஒரு பலன் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக. ஜெய் ஸ்ரீ சீதாராம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.